வணக்கம் அண்ட் welcome to arasiyal pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சம்யா.
சார், மகாராஷ்டிராவில் 35 அடி உயரமுள்ள சத்ரபதி சிவாஜியுடைய சிலை வந்து பேஞ்ச மழைக்கு சுக்குநூறா தூள் தூளா விழுந்திருக்கு. மோடி அவர்களால் திறக்கப்பட்டது. திறந்து வந்து 9 மாதங்கள் தான் ஆகுது. ஸோ மோடி திறக்கிறதால இப்படி அப்படின்ட்டு ஒரு புறம் பேச, அந்த சிலையுடைய மெயின்டெனன்ஸ் வந்து தவறாக சரியாக செய்யப்படலை அப்படின்னு ஒரு விஷயம். இன்னொன்று வந்து அதுலேயுமே ஊழல், அதுக்கு உண்டான ஒரு நிதியை வந்து ஒதுக்கியிருப்பாங்க, அதை வந்து சரியாக பயன்படுத்தாமல் சும்மா மேற்போக்குக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, கடற்படை தான் இதை வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறதும், கடற்படைக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அந்த மாநில அரசு தான் வந்து சிலைகளை வந்து மெயின்டைன் பண்ணணும் இப்படின்ட்டு பலதரப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கு.
அதாவது யாருமே வந்து மோடியை குறை சொல்லலை, மோடி கை காட்டல, இவங்களுக்குள்ளேயே வந்து குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு நவம்பர் 4ஆம் தேதி திறக்கப்பட்ட சிலை 2023 அந்த மாநிலத்தில் வந்து சிவாஜியை வைத்து கொண்டு ஒரு மராத்தா அரசியலுங்கிறது இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய சத்ரபதி சிவாஜி விமான நிலையமாக இருக்கட்டும், பால் தாக்கரேனுடைய அரசியல், அந்த மாநிலத்தினுடைய ப்ரைடை பற்றி பேசி மராத்தியர்களுடைய அடையாளமாக சிவாஜியை வைத்துக்கொண்டு பேசிய அரசியல், குறிப்பாக அவர் வந்து அன்றைக்கு இருந்த சுல்தான்களின் ஆட்சிக்கு எதிராக அவர் கலகம் செய்ததை வைத்துக்கொண்டு அவர் வந்து இந்துக்களுடைய அடையாளமாக மாற்றக்கூடிய ஒரு அரசியல், இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த அரசியலுடைய தொடர்ச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை கூட இங்கே வந்து ஒரு பொய் சொல்லி மாட்டினார். காளிகாம்பா கோயிலில் 1967க்கு வந்தார், சிவாஜி வந்தார்னு சொல்லி எல்லாத்தையும் பேசடிக்க விட்டாப்புல.
சிவாஜி வந்தார். ஓகே.
இது மாதிரிலாம் வந்து சிவாஜியை வந்து இந்துமயப்படுத்திக் கொள்வது. பொதுவாக எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் அவர்களை வந்து இந்துமயப்படுத்தி அவர்களுக்குள்ளே எடுத்துக்குவாங்க. அம்பேத்கர் வரைக்கும் அதுக்கான அதான் திருவள்ளுவருக்கு காவி பூசினாங்க, காவி உடை உடுத்துனாங்க, எல்லாம் பண்ணாங்க.
திருவள்ளுவரே அப்படி தானே ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி.
அதே மாதிரி எந்த ஒரு தலைவராக ஒரு அல்லது ஒரு அறிஞராக, கவிஞராக, மக்களால் நேசிக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தார்னா அவங்களை வந்து தன்மையப்படுத்திக்கிறது, தனதால் மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேலை. அந்த அடிப்படையில் தான் வந்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்க. குறிப்பாக சிவாஜியை வந்து முழுக்க முழுக்க வந்து இந்துக்கள் இவங்க பேசக்கூடிய இந்துத்துவாவினுடைய முன்னோடியாக அவர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பால் தாக்கரே விவகாரத்தில் அதுக்கு பிறகு வந்த உத்தவ் தாக்கரேனுடைய அரசியல் கட்சியை உடைத்து அங்கிருந்து சிண்டேவை உருவாக்கி சிண்டேவை வந்து முதலமைச்சராக்கி இப்போ உத்தவ் தாக்கரேனுடைய கட்சியை வந்து இரண்டாக உடைத்ததுக்கு பிறகு மோடி மீதான இந்த படம்லாம் அங்கே வியாபாரம் ஆகலை. ஸோ அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மீண்டும் மீண்டும் இந்த சிவாஜி ப்ரைடை வந்து நம்ம கையில் எடுப்போம் அப்படின்ட்டு கடந்த ஆண்டு இவரை மோடியை வைத்து இந்த சிலையை திறக்கிறாங்க. 35 அடி உயர சிலை, சிவாஜியினுடைய சிலையை திறந்து வச்சு மோடி அதில் பேசின விஷயங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு செய்தியாக. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு நாட்டினுடைய தலைவர் அவர் திறந்து வைத்த பாலங்கள் உடைந்து போகின்றது, அவர் திறந்து வைத்த சுரங்கங்கள், சுரங்க வழிச்சாலைகள் பெரிய பிரச்சனையாகுது. இது மாதிரிலாம் அவர் திறந்து வைத்த 10 வழிச்சாலைகள் அது 10 வழி சாலை, எக்ஸ்பிரஸ் ஹைவே எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மலைக்கே முதல் மலையிலே வந்து முடிஞ்சு போயிடுது.
ம் ம் ம்
அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு தலைவனுக்கான உதாரணமாக நம்ம கலைஞரை சொல்லலாம். திருவள்ளுவர் சிலை வைத்த 4ஆம் ஆண்டு 2000 பிறக்கிற அன்றைக்கி அந்த சிலையை திறந்து வைக்கிறாங்க. கரெக்டாக 2000 ஆண்டு சிலையை திறந்து வைக்கிறார் கலைஞர். அதுக்கப்புறம் வந்து 4 வருஷத்தில் வந்து சுனாமி வந்து அவ்வளோ பெரிய சுனாமி, திருவள்ளுவர் சிலையினுடைய எல்லாம் அந்த அளவுக்கு வந்து சுனாமி அடிக்குது.
உயரத்தை.
அந்த சிலை எதுவுமே ஆகலை.
ம்
இத்தனைக்கும் இந்த உடைந்த சிலை வந்து முழுவதும் வெண்கல சிலை, அது வந்து கல்லாலான சிலை.
ம் ம் ம்
ஆனால் அந்த சிலை வந்து அப்படியே இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அந்த சிலையினுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் 10 ஆண்டு காலமாக எந்த விதமான பராமரிப்புக்கு கிடையாது, ரசாயன பூச்சு கிடையாது, கடல் காற்றால் அரிக்கக்கூடிய சூழல் இருக்குது. அந்த கல் என்ன கல்லாக இருந்தாலும் வந்து அந்த உப்பு காற்று வந்து அரித்து விடுங்கிறதுனால அந்த ரசாயன பூச்சு பூசணுங்கிறது தான் விதி.
ம் ம் ஓகே.
அந்த விதிமுறைகளை காற்றில் பறக்க விட்டு 10 ஆண்டு காலமாக நல்லா தெரிஞ்சுன்னா ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துலேயும் சரி, எடப்பாடி ஆட்சி காலத்துலேயும் 2011லேருந்து 21 வரைக்கும் விளக்கு கூட போடலை.
ம் ம்
திருவள்ளுவர் சிலைக்கு வந்து அந்த போகக்கூடிய பயணங்களை வந்து ரத்து பண்ணுறது, படகு பயணத்தை ரத்து பண்ணுறது, சுற்றுலா பயணிகளை வந்து நெருங்குணம் பண்ணுறது, விளக்கு போடாமல் இருப்பது, இது மாதிரி நிறையா விஷயங்களை வந்து பண்ணாங்க.
ம் ம் ம்
இருந்தாலும் அதையெல்லாம் கடந்து கூட வந்து இன்றைக்கு வந்து இந்த சிலை நின்றுட்டு இருக்குது. ஒருவர் வந்து ஒரு விஷயத்தை செய்கிறாருன்னா அந்த அது காலம் கடந்து நிற்கக்கூடிய விஷயத்தில் செய்யணும். இப்போ அண்ணா மேம்பாலம் கட்டினாங்க, 50 ஆண்டுகள் நிறைவடைஞ்சதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து திரும்ப புதுப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
அதே மாதிரி வந்து வள்ளுவர் கோட்டம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா கலைஞருடைய இதில் வந்து இருக்கக்கூடிய விஷயம். மோடி வந்து இந்தியாவினுடைய இரும்பு மனிதர்னு சொல்லக்கூடிய பட்டேல் சிலையை வந்து திறந்து வைத்தார். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரே மலை, முதல் மலையிலே பார்த்திங்கன்னா பூரா ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. அதில் கசிவுகள், அது ஒரு சின்ன ஒரு அதிர்வுகள், லிஃப்ட் வேலை செய்யலை, அது இதுன்னு வரிசையாக பிரச்சனை வர ஆரம்பிச்சது. அதுவும் 3000 கோடி ரூபா செலவு செய்து செய்யப்பட்ட ரஷ்யா, இது சீனாவில் செய்யப்பட்ட ஒரு சிலை, அதுவும் அந்த பிரச்சனை தான்.
ம் ம்
இது உள்ளூரில் செய்யப்பட்ட சிலை, இதுவும் இதனுடைய பிரச்சனை தான். இவர்களுடைய அரசியல் என்பது சுக்குநூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்துலையும் இவங்க பண்ணக்கூடிய யூட்டன் விஷயமாக இருக்கட்டும், திரும்ப பெறக்கூடிய நடவடிக்கையாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இவர்களுடைய அரசியல் சுக்குநூறாக நொறுங்கி கொண்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ம். சார், இப்போ இபிஎஸ் அவர்கள் மேலே வந்து எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் வந்து ஒரு அவதூறு வழக்கு வந்து போட்டிருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் அவர் வந்து பொய்யான கருத்துக்கள் வந்து பரப்பிட்டு இருந்தார் அப்படின்ட்டு. இன்னைக்கு வந்து அவர் ஆஜராகணும், ஆஜராயிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயம் தான் சார், 70 வயதாகுது, எனக்கு வந்து வயசாகுது, மூத்த குடிமகன், எதிர்கட்சி தலைவர், இதெல்லாம் வந்து மனசுல வச்சுட்டு என்னை இப்படி வந்து வர வழிக்காதீங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்ட்டை அவர் வச்சிருந்தாரு.
இல்லை, காலம் மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு மருத்துவர், நீதிபதி எதுவுமே கிடையாது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த சில மாதங்களாக இந்த உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தேமுதிகவை சேர்ந்த பிரேமலதா விஜயகாந்த் கூட முதலமைச்சருடைய உடல்நிலையை பற்றி எவ்வளவு மோசமாக பேசினாங்க.
ம் ம் ஆமா. ம் ம் ம்
ஒரு பொய்யான செய்தியை கொண்டு போய் மக்கள் மத்தியில் இது பண்ணுறது. விஜயகாந்த் எந்த நிலைமையில வச்சு இந்த அம்மா வந்து ஓட்டிகிட்டு இருந்தாங்க, நம்ம தரம் தாழ்ந்து பேச விரும்பலை. ஆனால் அப்படிலாம் இருந்து கட்சி நடத்திவிட்டு அவங்க வந்து விஜயகாந்த் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய உடல்நிலை மோசமாக இருக்குங்கிற மாதிரி ஒரு வதந்தியை, ஒரு பொய்யை வந்து ஊடகங்கள்ல சொன்னாங்க.
ம் எஸ்.
இன்றைக்கி அவங்களுடைய கூட்டணி தலைமையை சேர்ந்த ஒருத்தர் வந்து நீதிமன்றத்தில் போய் எனக்கு வந்து வயசாகி போச்சு, உடல்நிலை சரியில்லை, வாய்தா கொடுங்க, நீதிமன்றத்திலேருந்து இது விலக்கு கொடுங்க, ஆஜராவதுலேருந்து விலக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்குறாரு இல்லையா? 92 வயசு கலைஞருக்கு 2016ஆம் ஆண்டு 92 வயசில் ஜெயலலிதா இதே மாதிரி ஒரு டிஃபமேஷன் கேஸ் போடுறாங்க.
ம்
அந்த வழக்கை சந்திப்பதற்கு நேரடியாக போன ஒரு வீல் சேரில் போய் நீதிமன்றத்துக்கு போன ஒரு கலைஞர் 2016ஆம் ஆண்டு அவர் இறப்பதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக 92 வயசில் நீதிமன்றத்துக்கு போனார். இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மீது வந்து அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, அவர் நடக்கிறாரு, நன்றாக இருக்கிறார், அன்றாடம் பணிகளை மேற்கொள்கிறார். உங்களுக்கே தெரியும், அந்த அறிவாலயம் வராரு, செக்ரட்டேரியட்டில் பார்க்குறோம், ஒரு தொகுதிக்கு போகிறாரு, ஊர் ஊராக போய் நிகழ்ச்சிகளை தொடங்கி வைக்கிறாரு.
ம் ம் ம்
இது இல்லாமல் வந்து கட்சி நிகழ்ச்சி, வீட்டில் வந்து அவருக்கு வரக்கூடிய விருந்தினர்களை சந்திக்கிறாரு, அதிகாரிகளுடன் வந்து ஆலோசனை நடத்துகிறாரு, எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
நம்ம கண் பார்க்க செயல்படக்கூடிய, பரபரப்பாக செயல்படக்கூடிய ஒருத்தரை பற்றி அவதூறாக பேசக்கூடிய ஒரு சூழல் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் எதிர்கட்சி தலைவர் போய் கோர்ட்டில் போய் வந்து எனக்கு வயசாகி போச்சு, 70 வயசாகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கேட்கக்கூடிய இதை வந்து காலம் கொடுக்குது பார்த்தீங்களா?
ம் ம் ம்
காலத்தை போன்ற ஒரு நீதிபதி வேறு யாருமே இல்லைன்னு. இவங்களுடைய தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மீது ஊழல் வழக்கெலாம் நடந்தது.
ம்
அந்த ஊழல் வழக்கில் அவங்க வந்து நேரடியாக வந்து ஆஜராகக்கூடிய அந்த சூழல் வந்து இப்படிலாம் வந்து கேட்க முடியாது.
ம் ம் ம்
டிஃபமேஷன் கேஸ் கேட்கலாம், இதுக்கு வந்து நான் வக்கீலை வச்சு வாதாடிக்கிறேன், எனக்கு வந்து விலக்கு கொடுங்கன்னு கேட்கலாம்.
ஓகே. ம்
அதுக்கு அப்படி கேட்க முடியாதுங்கும்போது ஜெயலலிதா ஒவ்வொரு முறையும் வந்து நீதிமன்றத்துக்கு போவதற்கு, ஏன்னா அவ்வளோ வழக்கு இருந்துச்சு, கலர் டிவி ஊழல் வழக்கு, அது டான்சி வழக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு வழக்குகள் வந்து ஜெயலலிதா மீது இருந்தது. அந்த வழக்குகள்லேருந்து நீதிமன்றத்தில் ஆஜராக வந்து விலக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வாய்தா போக மாட்டாங்க.
ம்
அதை போகாமல் இருக்கிறதுக்கு விதவிதமான காரணங்களை சொல்லுவாங்க. அவங்க சொன்ன காரணங்களை வந்து நம்ம எழுத்தில் கூட எழுதி நம்ம வந்து அடுத்த தலைமுறையை கொண்டு போய் சேர்க்க முடியாது.
ம் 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 ம்
அப்படியான காரணங்களை சொல்லுவாங்க. ஒரு பெண்கிற காரணத்தை வைத்துக்கொண்டு அவங்க ஒரு காரணத்தை சொல்கிறது, அதை வந்து சசிகலாவுக்கும் அப்படி சொல்கிறது, சசிகலாவுக்கு நான் துணையாக இருக்க வேண்டும்னு ஒரு காரணம் சொல்கிறது, அடுத்த தடவை வந்து ஜெயலலிதாவுக்கு நான் துணையாக இருக்க வேண்டும்னு சொல்லி சசிகலா காரணம் சொல்லுவாங்க.
ஆ.
இப்படியாக வந்து இந்த ஒரு வாய்தா ராணி அப்படின்னு அந்த ஒரு டைட்டிலே கொடுத்தாங்க அந்த அம்மாவுக்கு. ஏன்னா விதவிதமான காரணங்கள், அப்படி ஒரு வந்து இந்திய நீதிமன்ற வரலாற்றிலே சொல்லாத காரணங்கள்லாம் சொன்னாங்க. நான் வந்து கார் டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு கூட ஒரு தடவை சொன்னாங்க.
ம் ம் ம்
பல விதமான காரணங்களை சொன்னாங்க. எல்லாவற்றையும் அதனுடைய தொடர்ச்சியாக தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியமாக edappadi palanisamy 70 வயசாச்சுன்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. 70 வயசானாலும் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தால் டிஃபமேஷன் போட மாட்டாங்க. தவறான விஷயங்களை பேச போய் தான் இப்போ வந்து டிஃபமேஷன் போட்டிருக்காரு. ஆனால் வந்து ஜெயலலிதாவுடைய அவருடைய வளர்ப்பு அப்படிங்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி வாய்தா வாங்குவதில் வந்து காட்டியிருக்கார்.
முதலமைச்சர் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து இயங்கிட்டு இருக்காரு அப்படின்றத பத்தி சொன்னீங்க. அதுல கூடுதலா இன்னொரு விஷயம், சர்வதேச முதலீடுகளை வந்து ஈர்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு வந்து பயணம் செல்கிறார். நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திட போறாங்க அப்படின்ற ஒரு செய்தியுமே வந்திருக்கு. இந்த பயணத்தை பத்தி சில வார்த்தை.
கண்டிப்பாக முதலமைச்சருடைய ஒவ்வொரு பயணமும் வெற்றி பெற்று தான் இருக்குது. அதனுடைய பலன் வந்து தமிழ்நாடு உடனடியாக வந்து சேருது. குறிப்பாக வென்ஃபாஸ்ட் நிறுவனத்தினுடைய தொடக்க விழா இப்போ நடந்துச்சு. அதனுடைய அடிக்கல் நாட்டு விழா நடந்து உடனடியாக தொடக்க விழா வந்துருச்சு. உலகத்தினுடைய இரண்டாவது மூன்றாவது பேட்டரி காரருடைய ஒரு நிறுவனம் உடனடியாக துவங்குறாங்க. இது மாதிரி பல்வேறு நிறுவனங்களுடைய தொடக்க விழா இப்போ கடந்த வாரம் கூட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 51,000 கோடிக்கான முதலீடுகள் வர இருக்குதுன்னு சொல்லி MOU sign பண்ணாங்க.
முதலீடு. எஸ்.
17,000 கோடிக்கு வந்து திட்டங்களை தொடங்கி வச்சாங்க. இந்த மாதிரியான நம்ம சொல்கிறோம் இல்லையா டேட்டா, இது மாதிரி அதிமுக ஆட்சி காலத்திலேயே அல்லது வேறு ஏதாவது பாஜக ஒரு ஆளக்கூடிய குஜராத்தை தவிர்த்து, ஏன்னா குஜராத் வந்து அவங்களுக்கு வந்து குஜராத்து தான் எல்லாமே.
ம் ம்
இந்திய குஜராத்துக்காக இந்தியாவை வந்து பலி கொடுக்க கூட பாஜக இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக தயங்க மாட்டாங்க.
ம் ம்
அவர்களை பொறுத்த வரைக்கும் குஜராத்தினுடைய நலனுக்காக செயல்பட்டு இருக்காங்க. குஜராத்தை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு மாநிலம் வந்து இந்த மாதிரி சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்ல முடியுமான்னு நம்ம ஒரு கேள்வி இருக்கும். குறிப்பாக அவருடைய துபாய் பயணமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு வந்து ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு போயிட்டு வந்தார்.
ம் ம்
அதெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு வந்து அவர் அதன் காரணமாக யார் யாருக்கெல்லாம் வந்து அவர் MOU sign பண்ணார், அதனுடைய ஃபாலோ அப் எப்படி இருக்குது, அவங்க வந்துட்டாங்களா, அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, அவங்களுக்கு இங்கே எங்கே இடம் கேட்குறாங்க, அந்த இடத்துல அவங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, முடிச்சு கொடுத்து அவங்களுக்கு அந்த தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறது. அதே மாதிரி ஏற்கனவே இயங்கி கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுடைய இரண்டாம் அலகு, அதாவது செகண்ட் யூனிட்டு விஸ்தரிக்கக்கூடிய, இப்போ ஃபாஸ்கான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுத்து ஒரு இதை இங்கே பண்ணுறாங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் வந்து என்னென்னா நம்ம வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதனால தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாட்டா நிறுவனம் வந்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான ப்ரீமியம் கார்ஸுக்கான தொழிற்சாலைகளை வந்து இங்கே அறிவிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
அதனுடைய வேலைகள் இப்போ ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ வந்து அமெரிக்கா பயணம் போகிறாரு. இந்த அமெரிக்கா பயணத்துலேயும் பார்த்திங்கன்னா அவர் யார் யாரை சந்திக்க போகிறாருங்கிற அட்டவணை கொடுத்துருக்காரு. நீங்கள் இப்போயே செக் பண்ணிக்கலாம். அவர் சந்திக்க ஒரு அங்கே இருக்கக்கூடிய கம்பெனிகளுடைய சிஇஓஸை வந்து யார் யாரெல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணிட்டு போகிறாரு.
ம்
நீங்கள் edappadi palanisamy போய் ஒரு பெல் டெஸ்கில் இருக்கக்கூடிய காரை புக் பண்ணுறவருக்கெல்லாம் வந்து பட்டியல் போட்டு வெளியிட்டு மானம் கேட்டுச்சு.
ம் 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 ம்
இவர் முதலமைச்சர் போகும்போதே யார் யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு, எந்தெந்த கம்பெனியோட சிஇஓட்டெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காரு.
ம்.
ஏன்னா இவர் போவதற்கு 4 நாட்களுக்கு முன்பாக 2 நாட்களுக்கு முன்பாகவே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தொழில்துறை அமைச்சர் அங்கே போயிட்டார். போய் அந்த அந்த முன்னாடி சந்தி இருக்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்டுகளை வந்து சரி பண்ணி வைக்கிறது. முதலமைச்சருடைய பயணத்தின் போது ஒரு சரியான ஆட்களை சந்தித்து அதன் மூலமாக தமிழ்நாட்டுக்கு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது, தொழில் முதலீடுகளை ஈர்த்து வருவது அப்படிங்கிறதுல இருக்காங்க.
ம்.
இதற்கு முன்பாக போன எல்லா பயணமும் வெற்றிகரமாக நடந்திருக்குது. இப்போ அண்ணாமலை வந்து சொன்னார், அந்த லூலு மாலை வந்து கோயம்புத்தூரில் ஒரு செங்கலை கூட வைக்க விட மாட்டோம்னாரு.
ம்.
இன்றைக்கி லூலு மால் திறந்து வெற்றிகரமாக நடந்துகிட்டு இருக்குது.
வந்து
அது வந்து முதலீடு தானே. அவர் கேரளாவை சேர்ந்த தொழிலதிபர், தமிழ்நாட்டில் அவர் தொழிலே பண்ணலை.
ம், ம்.
அவர் வந்து அடிப்படையில் வந்து வளைகுடா நாடுகளில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான தொழிலதிபராக இருக்கிறார். கேரளாவை பிறப்பிடமாக கொண்டவர். அவர் வந்து அந்த பகுதியில் இருக்கும்போது துபாய்க்கு போய் அவரை பார்த்துட்டு, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து இந்தியாவில் பிறந்து, குறிப்பாக கேரளாவில் பிறந்து நீங்கள் வந்து வளைகுடா நாடுகளுக்குள்ள முன்னணி தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏன் நீங்கள் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன் உங்களோட நிறுவனத்தை ஆரம்பிக்கக்கூடாதுன்னு கேட்டு அவர் வந்து இங்கே ஆரம்பிக்கிறார் கோயம்புத்தூரில். இப்போ இன்றைக்கி அது நடந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயமும் நம்ம சொல்லலாம்.
ம், ம், ம்.
பட்டியலிட்டோம்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து சாதிச்சிருக்காங்க.
ம், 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 ம்.
எல்லாம் நடைமுறைக்கு வந்திருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாமே நடைமுறைக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. வெறும் வாய் பேச்சிலே எதுவுமே நடக்காது, இது இல்லாமல் இல்லை. 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடுன்னு சொல்லி ஜெயலலிதா அறிவிச்சாங்க. கடைசியில் பார்த்தா 5000 கோடி ரூபாய் கூட வரல. அதே ஜெயலலிதா நடத்த தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் 2 லட்சம் கோடிக்கு வந்து தமிழ்நாடு வந்துட்டாங்கன்னு சொல்லி அறிவிச்சாங்க.
ம், ம்.
கடைசியில் பார்த்தா 5000 கோடி கூட வரல. அதுவுமே உள்ளூர் முதலீட்டாளர்கள் செய்த ஒரு முதலீடு தான். ஆனால் இப்போ வந்து இந்த பயணம் என்பது கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் ஒரு இதை உருவாக்கும். ஏன்னா நம்ம வந்து அடுத்து டிகிரி முடித்த இளைஞர்களை தயார் பண்ணி வச்சுருக்கோம். பல்வேறு தொழில் படிப்புகளை முடித்த இளைஞர்களை தயார் பண்ணி வச்சுருக்கோம். அவங்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க வேண்டியது மாநில அரசினுடைய கடமை. அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், வெற்றிகரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டுக்கு பாரபட்சம் பார்த்துட்டு இருக்கு நிதி ஒதுக்குறதுல அப்படின்றத நம்ம காலங்காலமாக பார்த்துட்டு தான் இருக்கோம். அது அவங்க ஆட்சியில், மோடி ஆட்சியில் இதை வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கோம். மாநிலங்களுக்கான அந்த நிதி பகிர்வுல வந்து பாரபட்சம் நமக்கு வந்து கொடுக்கறதில்ல. அதே மாதிரி மழை சமயத்தில் கொடுக்க வேண்டிய நிவாரண நிதி வந்து கொடுக்கறதில்ல. ரயில்வே துறையிலுமே பார்த்தோம் 8000 ரூபான்ற மாதிரி அவங்களுடைய நிதி ஒதுக்கீடு. இப்படி பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கல்வித்துறைக்குமே அதே தான். கூடுதலாக வந்து மெட்ரோக்குமே ரெண்டாம் கட்ட பணிகளுக்கு கொடுக்கறது இல்லை அப்படின்ட்டு ஓப்பனாகவே அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ வந்து கல்வியில வந்து நின்றுட்டு இருக்காங்க. முதல் கட்டமா அவங்க வந்து கொடுக்க வேண்டியது 500 சில்லற கோடி இருக்கு. ஆனா அதையுமே வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. காரணம் வந்து நம்ம தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்களே.
இல்லை, இது நம்ம ஏற்றுக்கலைங்கன்னுக்கெல்லாம் வந்து காரணமாக சொல்லி அதற்கான நிதியை நிறுத்தி வைக்கிறாங்கன்னா, நீங்கள் 65ல் என்ன இங்கே நடந்ததோ அது மாதிரி திரும்ப நடக்கும்.
ம்.
நீங்கள் 65லேயே வந்து நீங்கள் இதே போன்ற கல்வி திட்டங்கள்லேயும் அரசு உன்னுடைய விஷயங்கள்லேயும் வந்து ஒரு மொழி திணிப்புக்கான ஒரு ஏற்பாடுகளை பண்ணீங்க.
ம். ம். ம்.
மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஆச்சு. அதை எதிர்கொள்ள முடியல. அப்புறம் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்திலே வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுக்குற அளவுக்கான சூழல்லாம் உருவாச்சு. நீங்கள் அதெல்லாம் ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் அமைதி என்பது ஓரளவுக்கு தான்.
ம்.
அவங்க வந்து நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. மாநில அரசு இப்போ இங்கே வந்து அவர்களுடைய அன்றாட வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கொள்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
நீங்கள் தட்டில் பிரச்சனை இல்லை, நீங்கள் உணவு தட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் மாநில அரசு பார்த்துக்குது. இப்போ நீங்கள் 63,000 கோடி ரூபாய்க்கு மெட்ரோ பணிகளுக்கு ஒரு ரூபா தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அடுத்த இரண்டாம் கட்ட பணிகள்லேயே அடுத்த சுரங்கம் தோண்டக்கூடிய பணிகள் வந்து வேறைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
நீ பணம் கொடுக்கல நாங்கள் பார்த்துக்கிறோம்டாங்கிற மாதிரி நாட்டுக்குள்ளேயே ஒரு நாடாங்கிற மாதிரி வந்து தமிழ்நாடு இயங்கிட்டு இருக்குது ஆல்ரெடி. இப்போ என்னென்னா அவங்களால ஒவ்வொரு அதிகாரிகளும் ஒவ்வொரு துறையும் வந்து தங்களால் முடிந்த அளவு தமிழ்நாட்டை எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுவோம், தமிழ்நாட்டு மக்களை ஏதாவது பண்ணி
ம். ம்.
அந்த
அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை சீர்குலைப்போமா அப்படிங்கிறது. இப்போ இந்த சர்வசிக்ஷா அபியானில் வந்து முதல் கட்டமாக தர வேண்டிய 563 கோடி ரூபா தரல அப்படின்னா செப்டம்பர் மாதம் முதல் தேதி சம்பளம் போடணும்.
ம்.
அதுக்கு இந்த மாத கடைசியில் வந்து சம்பளம் போடுவாங்க. இந்த மாதம் கடைசியில் சம்பளம் போடுறதுக்காக இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது.
ம்.
இந்த அந்த மாத சம்பளத்தை அந்த ஆசிரியர்களுக்கு போய் சேர விடாமல் தடுப்பது எது? பணமே இன்றைக்கி வரைக்கும் வரல அப்படின்னா அப்போ வந்து கிட்டத்தட்ட 13,000 பேர் 15,000 பேருக்கு வந்து பணம் சம்பளம் வாங்க முடியாமல் போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான்.
ம். ம். ம்.
கல்விங்கிறது வந்து வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. மாநில அரசினுடைய பொறுப்பிலும் ஒன்றிய அரசினுடைய பொறுப்பிலும் இருக்குது.
பரவால்ல. ம். ம்.
ரெண்டுமே வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம மாநிலத்தில் என்ன சொல்லிக் கொடுக்குறதுங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணிக்கிறக்கூடிய உரிமையும் அதில் இருக்குது.
ம்.
புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிற, அதனால் நான் காசு தரலைன்னு சொன்னால் அப்போ வந்து என்னைய உங்களுக்கு எங்கள் ஏதாவது ஒன்றிய அரசு எங்களுக்கு பிடிக்கல, அதனால் நாங்கள் வரி தர மாட்டோம்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
இது முட்டாள்தனமான அபத்தமான விஷயமா இருக்குது. ஆனால் என்னென்னா இது நாளைக்கு ஒரு பிரச்சனையாக மாறும்போது இல்லை இல்லை நாங்கள் உடனே கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு வருவாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேவலமான நடைமுறைகளை வந்து ஒன்றிய அரசினுடைய துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் செய்கிறாங்க.
ம். ம்.
வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் இப்போ வந்து அதனுடைய துறையினுடைய ஒரு அமைச்சர் சொல்லி செய்கிறதில்லை.
ம்.
அதிகாரிகளே வந்து அங்கே வந்து ஒன்றிய அரசினுடைய அங்கமாக மாறி, பாஜக கட்சியினுடைய அங்கமாக மாறி ஒன்றிய அரசினுடைய அதிகாரிகள் செயல்படுறாங்கன்னு நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க கவனத்துக்கு கூட போயிருக்காது.
ம். ம்.
இப்போ நம்ம சொல்கிறோம், இந்திய அளவில் வந்து 100 நாள் வேலை திட்டத்துக்கு தமிழ்நாட்டில் தான் அதிகம் பேரை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு அப்பயே சொன்னோம்.
ம்.
அதில் குறிப்பிட்டு நீக்கிறது யார்? குறிப்பிட்டு பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய கிராமங்களுக்கான பணத்தை நிப்பாட்டினது யார்?
ம். ம்.
அதிகாரிகள் தான் இருக்க முடியும்.
ம். ம்.
ஏன்னால் பணத்தை நிப்பாட்டு குறைங்க, இந்திய அளவில் குறைங்க, குறிப்பாக தமிழ்நாடு பீகார் போன்ற மாநிலங்களில் குறைங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு வந்திருக்கும். ஆனால் அந்த குறைக்கக்கூடிய இடத்துல கூட வந்து பட்டியலின மக்கள் மத்தியில் வந்து பணத்தை குறைங்கன்னு சொல்கிறதுங்கிறது வந்து அது மூளை வந்து ஒரு மோசமான ஒரு மூளையாக தான் இருக்கும். அது அதிகாரிகள் யோசிக்கக்கூடிய மூளையாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் ஒரு அரசனுடைய அங்கமாக மாறுறதுங்கிறது அதிகாரிகள் வந்து அது ரொம்ப தவறான விஷயம்.
ம்.
இப்போ பண்ணிருக்கக்கூடிய இந்த வேலைகள்லாம் அதாவது மக்கள் மத்தியில், அதாவது தமிழ்நாடு மாதிரியான விஜிலண்ட் மாநிலத்தில் இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம பேசும்போதே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இதே செய்தி போயிட்டுருக்கும்.
ம். ம். ம்.
நம்ம பேசி ஒளிபரப்பாகிறதுக்கு முன்பாக கூட பெரும்பாலான மக்களுக்கு செய்திகள் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குதுங்கிறது தான் வந்து பாஜக தமிழ்நாட்டை பார்த்து வெறுப்பை கக்குவதும் அஞ்சுவதும் அந்த ஒரு முக்கியமான ரீசன் இருக்குன்னா அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் மத்தியில் வந்து இவங்களுக்கு வந்து நம்ம வந்து எந்த வகையிலையும் ஏமாற்ற முடியலை, எந்த வகையிலும் பொய்யை சொல்லி அரசியல் செய்ய முடியல, இவர்கள் மத்தியில் தூண்டி விட முடியல. இன்றைக்கி ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு மசூதிக்கு முன்பாக மாட்டு வால் கிடக்குது, மீண்டும் அங்கே கலவரம் தொடங்கி இருக்குது.
ம்.
இது வந்து எனக்கு விவரம் தெரிய 1900ங்கள்லேருந்து இந்த பிரச்சனை நடக்குது.
நடக்குது.
இப்போ அதாவது பன்னியை வெட்டி இப்போ பள்ளிவாசலுக்குள்ளே போடுறது, இந்த பக்கம் வந்து பசுமாட்டு தலையை வந்து கோயில் வாசலில் போடுறதுங்கிறக்கூடிய வேலைகள் வந்து நீங்கள் வடநாட்டில் இப்போ 100 நூற்றாண்டுகளாக நடந்து கொண்டு இருக்குது.
ம். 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 ம்.
நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கலவரம் முடிஞ்சது, மீண்டும் வந்து ஒரு கோயில் வாசலில் மாட்டு வால் கிடக்குது, பசுமாட்டு வால் கிடக்குதுன்னு சொல்லி மீண்டும் கலவரம் ஆரம்பிச்சிருக்குது.
ம். ம்.
இப்படியான வேலையெல்லாம் இங்கே வந்து இவங்களுடைய செய்ய முடியல அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் கும்பாபிஷேகம் அந்த குடமுழுக்கு விழா நடக்குது இல்லையா, அந்த குடமுழுக்கு விழாக்கு ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு போஸ்டர் அடிச்சிருக்காரு.
ம், ம். பெண்கள் போயிருக்காங்க. ம், ம்.
திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிறவர், அவர் வரக்கூடிய பக்தர்கள் வருகிறவர் வர இருக்கிறேன்னு சொல்லி போஸ்டர் அடிச்சிருக்காரு. அதை தூக்கிட்டு சங்கிகள் அலைகிறாங்க.
ம். ம், ம், ம்.
கடவுள் படம்லாம் காணா, பெரியார் படம் கடவுள் இல்லைன்னு சொன்ன பெரியார் படம் இருக்குது, அண்ணா படம் இருக்குது, கலைஞர் படம் இருக்குது, முதலமைச்சர் படம் இருக்குது, சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்ன உதயநிதி அவர்களுடைய படம் இருக்குது. ஆனால் எங்கடா கடவுள் படத்தை காணான்னு சொல்லி இப்படி உருண்டு இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அவங்களுக்கு அது மேட்ரு, அது கிடையாது.
ம், ம், ம்.
கடவுளுக்கான அவங்க பேச கிடையாது.
ம்.
அவங்களுக்கு ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு முஸ்லீம் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்துக்களை வரவேற்று சூரட்டி அடிக்கிறாரு. இப்படி ஒரு சூழலே நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லையே.
இந்த முருகன் மாநாட்டுல கூட சார், பல இஸ்லாமியர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படம் கூட வந்தது.
கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக கட்டுரைகள் கூட ஒருத்தவங்க இப்போ வாசிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
அதை தான் சொல்ல வரேன். இது வந்து இந்த இந்த மாநிலம் என்பது அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அளவில் இருக்குதுங்கிறது தான் பிரச்சனை. அந்த அடிப்படையில் தான் இதுவும் நடக்குது.
சார், விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு வந்து போய் சேர்ந்தாங்க. பட் அவங்க வந்து 2 நாளா பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்க வந்து 6 மாசம் ஆகுது, ஒரு பொறுப்பையும் வந்து எனக்கு கொடுக்க காணும் அப்படின்ட்டு. அவங்களுக்கு தமிழிசை வந்து ஆறுதல் வந்து சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்தா நிச்சயமா கிடைக்கும், வெயிட் பண்ணுங்கன்ட்டு. ஸோ இந்த அதுதான் அவங்க வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க.
தமிழிசைக்கே கிடைக்கல என்ன
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் அப்பவே அவங்களுக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணேன், அங்க வேணாம் அப்படின்ட்டு கேட்காம போயிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த கான்வர்சேஷனை பார்த்தா என்ன தோணுது சார்?
இந்த கன்வர்சேஷனில் வந்து பார்த்தா பாஜக நம்புனா நாசமாக தான் போகிறோங்கிறது எளிய ஒரு உண்மையை வந்து இந்த அம்மாவை பார்த்து புரிஞ்சுக்கலாம்.
<laughs> ம், ம், ம்.
அதாவது நீங்கள் பாஜகவுக்கு எதற்காக அவர் செல்கிறார்?
ம்.
காங்கிரஸில் இருக்காங்க, அதற்கான நியாயம் இருக்குது. அவர் வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு கவிஞருடைய கவிமணி தேசிய அவருடைய வம்சாவளியில் வந்தவங்க, அந்த அவருடைய பெயர்த்தி தான் அவங்க.
ஓகே.
அப்படியேப்பட்ட ஒரு பின்னணியிலிருந்து வந்துட்டு அவங்க காங்கிரஸில் இருப்பது அதுக்கான நியாயங்களை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ம், ம்,
அதை தாண்டி அவர் யோசிக்கிறாங்க, காங்கிரஸில் அவர் இருக்க முடியாத சூழல்னு என்ன ஏற்பட்டுச்சு தெரியலையே.
ம். சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தாங்களா?
சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவர் ஜெயிக்கிறாங்க. அதுக்குள்ள சட்டமன்ற தலைவர் பதவிங்கிறது வந்து அது அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களுடைய உள்ள அந்த காங்கிரஸினுடைய எம்எல்ஏக்களுடைய ஆதரவு பெறணும், அந்த தலைமை முடிவு செய்யணும்.
ம், ம்.
அந்த அளவுக்கு அவங்க இல்லைங்கிறனால கொடுக்கலையா என்னன்னு தெரியல.
ம். ஓகே.
ஆனால் அவருக்கு எம்எல்ஏ பதவி வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, அவரும் வெற்றி பெற்று வருகிறார், எல்லாமே நடக்குது.
ம், ம். ம், ம்.
இப்போ சம்பந்தமே இல்லாமல் இப்போ வந்து தேர்தலை ஒட்டி வந்து ரிசைன் பண்ணிட்டு போய் சேர்ந்தாங்க.
பாஜக.
இன்னொருத்தவங்க வந்து அந்த தொகுதியில் நின்று அதே காங்கிரஸில் நின்று வெற்றி பெற்றாங்க.
ம்.
அப்போ அந்த மக்களை வந்து இருக்கக்கூடிய மக்கள் காங்கிரஸுக்கு தான் வாக்களிக்கிறாங்க, ஆளுக்கு கிடையாது, ஐடியாலஜிக்கு அப்படிங்கிறத வந்து காட்டிட்டாங்க.
ம், ம். எஸ். ம்.
இப்போ இந்த அம்மா வந்து பதவி உள்ளதும் போச்சு, பதவியும் போச்சு. பாஜகவில் வந்து ஏதாவது பரிசு கொடுப்பாங்கன்னு பார்த்தா அவங்க யாருக்குமே கொடுக்கல. ஏன்னா 2 ஆளுநர் பதவி, மாநிலத்துக்கு ஆளுநர் பதவி ரிசைன் பண்ணிட்டு வந்த தமிழிசையவே சும்மா தான் உட்காந்துருக்காங்க.
ம், ம், ம்.
அவங்க அண்ணாமலைக்கு அட்வைஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமையாக இருக்கும்போது இது வந்து நம்ம வந்து பாஜகவை நம்பின ஒரு நிலைமை என்னங்கிறத வந்து இதை வச்சு நம்ம வந்து எடுத்துக்காட்டாகவே காட்டிக்கிட்டு இருக்கலாம்.
ம். சார், அண்ணாமலை வந்து லண்டன்ல படிக்க போறேன்னாரு. அது ஆக்சுவலி நாளைக்கு தான் போறாரு போல இருக்கு. அவருக்கு வந்து வாழ்த்து சொல்லி சரத்குமார் போட்டிருக்காரு. வாழ்த்தெல்லாம் ஓகே, கீழே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சார். முன்னாடிலாம் வந்து அந்த கட்சி பேரை போட்டு தலைவர்னு போடுவாங்க, பாஜக உறுப்பினர் சரத்குமார் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
என்னத்தை சொல்கிறது? அதாவது உண்மையாலுமே அவர் தனிப்பட்ட முறையில் நல்ல பழகக்கூடிய ஒருத்தராக தான் இருப்பார்.
Okay okay.
அவருக்கு வந்து ஏன் இந்த எண்ணம் வந்தது? அது நைட்டு 2 மணிக்கு வந்து பாஜகவில் சேரலாங்கிறது வரும்போது அது வந்து ரொம்ப it's a disorder. அது அது அவர் சிகிச்சைக்கு போயிருக்கணும்.
ம்,
ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்தவர் தன்னுடைய கட்சியை ஒன்று இணைக்கிறாரு. அவருக்கும் இன்னைக்கு பொறுப்பு கிடையாது, எந்த பொறுப்பும் வழங்கப்படாமல் வெறும் இதாக தான் இருக்காங்க, உறுப்பினராக இருக்காங்க.
ம், ம், ம். உறுப்பினரா? ம்.
இந்த நிலைமையில வந்து அதான் சொன்னேன்ல, சேராத இடம் சேர்ந்தால் இந்த தான் நிலைமை. இப்போ வரிசையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது பூராமே பார்த்துக்க பார்த்துக்க பார்த்துக்கங்கிற மாதிரி தான் இருக்குது.
Fine sir.
ஆனால் இவர்களுடைய பாடுகள் தான் நமக்கு வந்து பார்த்தா வேதனையாக இருக்குது.
சார், மணிப்பூர்ல வந்து அந்த ஒரு மிகப்பெரிய இஷ்யூ வந்து நடந்தது. 3 மாதங்களுக்கு மேல அது நடந்துச்சு. இடையில கொஞ்சம் இல்லாம இருந்தது. திரும்பவும் வந்து ஆரம்பிச்சு அந்த பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. இப்போ மணிப்பூர்ல பாஜகவை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் தான் அங்க இருக்காருன்ற பட்சத்துல பாஜக எம்எல்ஏக்களே வந்து ஒரு 9 பேர், அதுக்கப்புறம் குக்கி எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் முதல்ல பதவி நீக்கம் பண்ணுங்க, இங்க இவ்வளோ பிரச்சனை நடக்கிறதுக்கு அவர் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாஜகக்கே பாஜக வேட்டு வைத்துக் கொள்ளும் விஷயமா இது வந்து பாக்குறதா?
இல்லை, இது பிரச்சனை உண்மையாலுமே உச்சக்கட்டத்தில் இருக்கும்போது கூட வந்து மணிப்பூருடைய சிஎம்ஐ மாற்றுவதற்கு பாஜக தலைமை எந்த முடிவுமே பண்ணலை, தேர்தலுக்கு முன்பாக கூட.
எடுக்கல.
ஆனால் என்னென்னா இப்போ வந்து இந்த 2024 தேர்தலுக்கு பிறகு வந்து ஒரு மாதிரி பல்வேறு மனமாற்றங்கள்லாம் நடந்திருக்குது.
மாற்றங்கள்.
இப்போ நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு இந்தியா ஆயுதம் வழங்கக்கூடாது, ஆயுதம் சார்ந்த இப்போ அந்த அதற்கு ஆயுதம் தயாரிப்பதற்கான அந்த பொருட்களும் கூட தரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கூட்டமைப்பின் நிகழ்ச்சி நடந்திருக்குது.
ம். ம்.
அதில் வந்து நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் பங்கேற்றிருக்காங்க. பல்வேறு கட்சிகளுடைய எம்பிக்களும் பங்கேற்று அந்த எதிர்ப்பை இஸ்ரேலுக்கு, அதாவது பாலஸ்தீன மக்களை கொண்டு குவிக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுடைய இராணுவ நடவடிக்கைக்கு இந்தியா உதவக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ வந்து இப்போ தான் நெருக்கடிக்கான முதல் புள்ளி வந்து வருதுன்னு நினைக்கிறேன்.
ம், ம், ம்.
ஏன்னா இதை வந்து இஸ்ரேலா ஆட்சியா அப்படின்னா பாஜக வந்து இஸ்ரேல் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் அவர்கள் மீது வந்து இவர்களுக்கு வந்து அப்படி ஒரு அபரிதமான அன்பு இருக்குது.
ம், ம்.
எந்த காரணம்னு தெரியல.
ம், ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து நிதிஷ்குமாரனுடைய தரப்பும் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு வரக்கூடிய பிரச்சனையினுடைய மிக நீண்ட பிரச்சனையினுடைய முதல் துவக்கமாக இருக்கும். ஏன்னா வந்து இஸ்ரேலா ஆட்சியா அப்படின்னா இஸ்ரேல் தான் வந்து பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் தான் பாஜக இருக்குது. ஒரு பக்கம் ஹிட்லருடைய ஸ்வஸ்திக் சின்னம், அந்த அவர்களுடைய கோட்பாடு அதையும் கையில் வச்சுக்கிறது.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து யூதர்களை தங்களுடைய இரத்த சொந்தங்களாக, ஜீன் தொடர்புலாம் இருக்கக்கூடிய நபர்களாக யூதர்கள் கருதி கொள்வது அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு அரசியல் தான் பாஜகவுடைய அரசியல்.
ம். ம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு தரப்பு செய்யக்கூடிய அழிவு வேலைகளில் தங்களுடைய ஆதரவு இருக்குங்கிற மாதிரி தான் காட்டிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு அவர் வந்து இப்போ பயணம் பண்ணார், பல்வேறு இதில் வந்து அவர் வந்து உதவி பண்ணக்கூடிய இதெல்லாம் அறிவிச்சாங்க. இன்றைக்கு இந்த முடிவு எடுத்திருக்காங்க ஒரு கூட்டமைப்பு, அனைத்து கட்சியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை எம்பிக்கள்லாம் கூடி இந்த இஸ்ரேலுக்கு அவர்கள் செய்யக்கூடிய இராணுவ உதவியை நிப்பாட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த 2 எம்பிக்களும் அதில் பங்கேற்றிருக்காங்க.
ம்.
இவங்க என்ன நடக்க போகுது அதுக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல இதாக எதிர்பார்க்கலாம்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இது நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.